சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம், முக்கிய தீர்மானம் நிறைவேற்றம். சென்னை வானகரத்தில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தற்காலிக அவைத் தலைவர் KP Munusamy தலைமையில் நடந்தது. பொதுக்குழு உறுப்பினர்கள் 3000 பேர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் உள்பட மொத்தம் 5000 பேர் கலந்து கொண்டனர். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலை எதிர்கொள்வதற்கான திட்டங்கள் விவாதிக்கப்பட்டன. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார், வைகை செல்வன் ஆகியோர் 16 தீர்மானங்களை வாசித்தனர். அதற்கு செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கைதட்டி ஒப்புதல் அளித்தனர். 2026 சட்டசபை தேர்தலுக்காக அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்கும். கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்படுகிறது என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறுவதற்கு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வகுத்து தரும் தேர்தல் வியூகங்களின்படி கழக நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் இரவு பகல் பாராமல் களப்பணியாற்றி தமிழக வாக்காளர் பெருமக்களின் நன்மதிப்பை பெற்று மக்கள் விரோத ஃபெயிலியர் மாடல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி, மக்கள் விரோத ஃபெயிலியர் மாடல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே கழக ஆட்சியை அமைவதற்கு உறுதியேற்று சூளுரைப்போம். அவருடைய தலைமையிலே ஆட்சியேற்று உறுதியேற்று சூளுரைப்போம், வெற்றி பெறுவோம் என இப்பொதுக்குழு ஏகமனதாக தீர்மானிக்கிறது.
28 விமானங்கள் ரத்து. தொழில்நுட்ப கோளாறு மற்றும் விமான பணி நேர வரம்பு காரணமாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் 8 நாட்களாக கடும் பாதிப்பை சந்தித்தது. 9வது நாளாக இன்று சென்னை ஏர்போர்ட்டில் 14 புறப்பாடு, 14 வருகை, 28 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரத்தாகும் விமான எண்ணிக்கை குறைப்பு, வழக்கமான விமான கட்டணம் வசூல் என பயணிகள் ஓரளவு நிம்மதி அடைந்துள்ளனர். ஓரிரு நாளில் சகஜ நிலைக்கு திரும்பி வழக்கமான விமான சேவைகள் தொடரும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
15,000 கோடி ரூபாய் கடன் மோசடி, அனில் அம்பானி மகன் மீது வழக்கு, சிபிஐ விசாரணை விறுவிறு. நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் சகோதரர் அனில் அம்பானி.
தொழில் முறையில் பெரும் பின்னடைவை சந்தித்த இவர் பல வங்கிகளில் கடன் பெற்று அவற்றை திரும்ப செலுத்தவில்லை என புகார் எழுந்தது. அனில் அம்பானிக்கு சொந்தமான ராகாஸ் நிறுவனத்திற்கு எஸ் வங்கி கடனாக வழங்கிய 3000 கோடி ரூபாயை அவர் சட்டவிரோதமாக வேறு நிறுவனங்களுக்கு மாற்றியதாகவும் புகார் எழுந்தது. அனில் அம்பானி 17,000 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக சிபிஐ 2 வழக்குகள் பதிவு செய்துள்ளது. அவர் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிந்து விசாரிக்கிறது. இந்நிலையில் ரிலையன்ஸ் ஹவுசிங் பைனான்ஸ் லிமிடெட் நிறுவனம் மும்பையில் செயல்படும் ஆந்திரா வங்கியில் பெற்ற 450 கோடி ரூபாய் கடன் தொகையை வேறு நோக்கங்களுக்கு தவறாக பயன்படுத்தியது தெரியவந்தது. இது தொடர்பாக ஆந்திரா வங்கி சார்பில் சிபிஐயில் புகார் அளிக்கப்பட்டது. வாங்கிய கடனை திரும்ப செலுத்தவில்லை என்றும் அந்நிறுவனம் மீது புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்நிறுவன இயக்குநர்களான ஜெய் அன்மோல், ரவீந்திர சரத் ஆகியோர் மீது சிபிஐ வழக்கு பதிந்துள்ளது. இது தொடர்பாக அனில் அம்பானியின் மகன் ஜெய் அன்மோலிடம் சிபிஐ விசாரணையை துவங்கியுள்ளது. இந்நிலையில் ரிலையன்ஸ் ஹவுசிங் பைனான்ஸ் லிமிடெட் மற்றும் ரிலையன்ஸ் கமர்ஷியல் பைனான்ஸ் லிமிடெட் நிறுவனங்கள் பல்வேறு வங்கிகள், நிதி நிறுவனங்களிடம் 14,852 கோடி ரூபாய் கடன் பெற்று அதை திருப்பி செலுத்தாதது தெரியவந்துள்ளது. பல்வேறு மோசடி புகார்களின் அடிப்படையில் சிபிஐ தனித்தனி வழக்குகள் பதிந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி தவெக கூட்டத்துக்கு துப்பாக்கியுடன் வந்தவர் விடுவிப்பு. புதுச்சேரி உப்பளம் துறைமுக எக்ஸ்போ மைதானத்தில் நேற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்ற மக்கள் சந்திப்பு கூட்டம் நடந்தது. இதில் கைத்துப்பாக்கியுடன் வந்த ஒருவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற CRPF வீரர் டேவிட் என்பதும் சிவகங்கை கிழக்கு மாவட்ட தவெக செயலாளர் டாக்டர் பிரபுவுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக வந்ததும் தெரியவந்தது. டேவிட் லைசன்சுடன் கூடிய பிஸ்டல் மற்றும் 8 தோட்டாக்களை வைத்திருந்தார். தமிழகத்தைச் சேர்ந்தவருக்கு புதுச்சேரி பொதுக்கூட்டத்தில் அனுமதி இல்லை என்ற நிலையில் அவரிடம் ஒதியஞ்சாலை போலீசார் விசாரணை நடத்தினர். இறுதியில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், பிரபு உள்ளிட்டோர் வருகைக்கு பிறகு டேவிட் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் விசாரணைக்கு பிறகு துப்பாக்கி ஒப்படைக்கப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது.
பைக்கில் மனைவியுடன் சென்ற திமுக கவுன்சிலர் பஸ் மோதி மரணம். தேனி உத்தமபாளையம் 14வது வார்டு திமுக கவுன்சிலர் மணிகண்டன், வயது 45. இவரது மனைவி சுகன்யா, வயது 35, அரசு பள்ளி ஆசிரியை. நேற்று இரவு மணிகண்டன் சுகன்யாவுடன் கம்பம் சென்றுவிட்டு டூவீலரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். 9 மணி அளவில் அனுமந்தன்பட்டி அருகே வந்தபோது சென்னையிலிருந்து கம்பம் நோக்கி சென்ற ஆம்னி பஸ் டூவீலரின் பின்பக்கம் பயங்கரமாக மோதியது. டூவீலரிலிருந்து தூக்கி வீசப்பட்ட சுகன்யா மணிகண்டன் கண்முன்னே பரிதாபமாக இறந்தார். பலத்த காயமடைந்த மணிகண்டன் உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி அவரது உயிரும் பிரிந்தது. விபத்து குறித்து உத்தமபாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
உச்சம் தொட்ட வெள்ளி விலை, தங்கம் விலையும் ரூபாய் 240 உயர்ந்தது. சர்வதேச சந்தை நிலவரம் காரணமாக இந்தியாவில் தங்கம் விலையில் பெரிய அளவில் ஏற்றம் இறக்கம் காணப்படுகிறது. தமிழகத்தில் நேற்று தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 96,000 ரூபாய்க்கும் கிராம் 12,000 ரூபாய்க்கும் விற்பனையானது. வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 199 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று தங்கம் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து 96,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 30 ரூபாய் அதிகரித்து 12,030 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலை வரலாறு காணாத வகையில் கிலோவுக்கு 8,000 ரூபாய் அதிகரித்து 2,07,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 8 ரூபாய் அதிகரித்து 207 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.